உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல் தெரியுமா? சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குவது தான். தியானம் என்றால் என்ன? வீட்டுக்கு வரீங்க, ஏழு நிமிஷம் அலாரம் வைக்கிறீங்க, உட்காடுறீங்க, டக்குன்னு அந்த மேனேஜர் திட்டம் ஞாபகத்துக்கு வருது. மண்டைக்குள்ள இந்த சமையல் ரூம் இருக்கிற எல்லா பொருளும் ஞாபகத்துக்கு வருது. வெளியே போகும்போது கடுகு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. இந்த நேற்று வாங்கின தக்காளி அழுகிரும், முதல்ல இன்னைக்கு சாயந்தரம் தக் மண்டைக்குள்ள ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதுக்கு பேரு சும்மா இரு. அதை தீர்க்காத வரைக்கும், அதை செட்டில் பண்ணாத வரைக்கும், அதை டீல் பண்ணாத வரைக்கும் திரும்ப திரும்ப வாழ்க்கை முழுவதும் வரும். அப்போ பத்து வருஷம் முன்னால சந்தோஷமா இருந்தோம், இப்போ ஏன் சந்தோஷமா இல்லைன்னா இந்த மாதிரி தீர்க்காத விஷயங்கள் மண்டைக்குள்ள அதிகமா இருக்குது. அதான் நிம்மதியல்ல நம்ம. அந்த காலையில் ஷிங்கில் இருக்கிற பாத்திரத்தை கழுவி டீ கொடுத்து காஃபி கொடுத்து சமையல் பண்ணி வீடை பெருக்கி அதை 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 மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கு இல்லைங்களா? ஐ மீன் இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் புதுசாக இருக்கு இல்லைங்களா? எனக்கு இது எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேங்க. நான் சிந்திப்பேன், நீங்களும் சிந்திச்சா இந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆயிரம் விஷயம் உங்களுக்கே புரியுங்கிறாங்க. நீங்கள் யாருமே சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை. அந்த அளவுக்கு நம்மளை எல்லாம் பிஸியாக வச்சுருக்காங்க. சிம்பிளாக சொல்லிடுவாங்க ஹவுஸ் ஒய்ஃபை பார்த்து, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறவங்கள ஒரு மாதம் வீட்டில் துணி துவைக்க சொல்லுங்கள், பாத்திரம் கழுவ சொல்லுங்கள், அப்போ தெரியும். மறுபடியும் சொல்கிறேங்க, அந்த காலையில் ஷிங்கில் இருக்கிற பாத்திரத்தை கழுவி டீ கொடுத்து காஃபி கொடுத்து சமையல் பண்ணி வீடை பெருக்கி அதை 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 மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. லாக்டவுனில் லாக்டவுனில் என்ன பண்ணேன், நான் ஒரு வீட்டில் இருந்தேங்க தனியாக. ஒரு மூணு மாதம் எங்கேயுமே போக முடியாதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? மூணு மாதம் தனியாக வீட்டில் இருந்தேங்க, நூறு நாள். அப்போதாங்க இந்த பெண்கள் மேலே எனக்கு அப்படியே பெண்கள் நினச்சாவே எனக்கு ரொம்ப அன்பு அதிகமாகிடுச்சு. தனியாக வீட்டில் இருந்தேங்க. இங்கே சித்தி வீட்டில் இருந்தேன். அவங்க சமைச்சு கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க. நான் பாட்டுக்கு இமெயில் செக் பண்ணிட்டு, லாக்டவுன் தானே இமெயில் செக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாங்க. கேட்காம கொண்டு சாப்பாடு வைப்பாங்க, முறுக்கு வைப்பாங்க, டீ வைப்பாங்க. அவங்க மேலே கோவிச்சுட்டு நீங்கள் நிறையா கொடுக்குறீங்க, நான் தனியாக போகிறேன்னு ஒரு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு நம்மளே சமைக்கலாம் அந்த வீட்டுக்கு எதுக்கு போனோன்னா இமெயில் செக் பண்ணுறதா எனக்கு முக்கியமான வேலையாமா. அதெல்லாம் செய்வோம். போர் அடித்தா சமையல் பண்ணுவோம், மறுபடியும் இமெயிலெலாம் செக் பண்ணுவோம். போர் அடித்தா துணி துவைப்போம், இமெயில் செக் பண்ணுவோம். போர் அடித்தா வீடெல்லாம் பெருக்குவோம்னு அந்த வீட்டுக்கு போனாங்க. போய் சமையல் சமையல் பார்த்து எல்லாம் செட் பண்ணிட்டு, உண்மையிலங்க ஆச்சரியமாக இருந்துங்க. முதல்ல அந்த வீட்டை சுத்தம் பண்ணாமல் இமெயில் செக் பண்ண முடியும். ரெண்டு துணி அங்கே அழுக்காக இருந்தால் துவைச்சு போடாமல் இமெயில் செக் பண்ண முடியும். பொறுப்பு வந்துருச்சு. எங்கள் சித்தி வீட்டில் காலையில் இட்லி வச்சாங்கன்னா மதியம் ஒரு பொருள் வச்சா சாயந்தரம் செஞ்சு இது இது வந்து சாய காலையில் வச்சுதான் எனக்கு புதுசாக கொண்டு புதுசாக கொண்டு வாங்க. நான் ரசம் வைக்கும் பொழுது மூணு நாள் வச்சு சாப்பிட்டேன். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, மண்டைக்குள்ள இந்த சமையல் ரூம் இருக்கிற எல்லா பொருளும் ஞாபகத்துக்கு வருது. வெளியே போகும்போது கடுகு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு. இந்த நேற்று வாங்கின தக்காளி அழுகிரும், முதல்ல இன்னைக்கு சாயந்தரம் இப்போ தக் மண்டைக்குள்ள ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. தனி ஒரு ஆள் ரெண்டு டி டிஷர்ட்டு பெரும்டாசு துவைச்சு போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. பொறுப்பு. அதே மாதிரி ஆண்களுக்கு அவங்க போகிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஐம்பது லட்சம் வேலைக்கு வாங்குறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்கன்னா சும்மா இல்லைங்க. ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா சும்மாலாம் இல்லை, புள்ளிஞ்சு எடுத்துருவாங்க. பிஸ்னஸ் பண்ணி ஒரு பத்து பேர்த்த வேலைக்கு வச்சு காலையில் ஒரு மெசேஜ், ஒரு டென்ஷன் ஆயிடுவார். சார் நான் லீவு அப்படி கடுப்பாயிடும். டிரைவர் லீவ் போட்டுருவார். அது காலையில் பத்து மணிக்கு தான் சொல்லுவார். ஆண்களுக்கு நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்னா ரொம்ப பிஸியாக இருக்கங்க. அதனால தான் சிந்திக்க நேரம் இல்லை. சிந்திக்க நேரமில்லை என்பதால் புரியவில்லை, புரியவில்லை என்பதால் வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போகவில்லை. ஏழு நாளும் வேலை செய்கிறவங்க கொஞ்சமாக தான் சம்பாதிப்பாங்க. அஞ்சு நாள் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக சம்பாதிப்பாங்க. மூணு நாள் வேலை செய்கிறவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. ஒரே ஒரு நாள் வேலை செய்கிறவங்க உலகத்தில் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. இதுதான் தத்துவம். நீங்கள் வேணா பாருங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் வேலையே செய்ய மாட்டாங்க. வீட்டில் சும்மா தூங்கிட்டு இருப்பாங்க, பில்லியர்ட்ஸ் விளையாண்டுருப்பாங்க, கோல்ஃப் விளையாண்டுருப்பாங்க. நமக்கெல்லாம் ஏன் டைம் இல்லை? அப்போது யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு நூற்றி நாற்பது கண்ட்ரியில் நானூற்றி எண்பது பிஸ்னஸ் இருக்கா இல்லையா? ஏன் அப்படின்னா சிந்திக்கிறதுக்கு நேரம் அதிகம் எடுக்கிறனால எப்படி வேலை வாங்குறதுன்னு தெரிஞ்சுட்டு ஃப்ரீயாக இருக்காங்கங்க.
உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். இனிமேல் சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கினால் உங்களுக்கே எல்லாம் புரிந்துவிடும். நீங்கள் அடுத்த லெவல் வந்துடுவீங்க. ஒரே தப்பை திரும்ப திரும்ப செய்ய மாட்டீர்கள். சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேங்க. இதுக்கு பேரு சும்மா இரு. சும்மா இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மால் சிந்திக்க முடியும். சரி, சும்மா இரு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. சும்மா இரு அப்படின்னா இப்போ உங்களை கேட்குறேன், நீங்கள் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். என்ன சொல்லுவீங்க? நான் சும்மா இருக்கும்போது டிவி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? டிவி பார்க்கறது சும்மா இருக்கிறது இல்லை, அது டிவி பார்க்கறது. சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? சும்மா இருக்கும்போது செல்ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப் நோண்டிட்டு இருப்பேன். அது சும்மா இருக்கிறது இல்லைங்க, வாட்ஸ்அப் நோண்டுறது. சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? நான் நியூஸ் பேப்பர் படிப்பேன். அதுவும் சும்மா இருக்கிறது இல்லை. சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்? யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்பேன். நல்லா புரிஞ்சுக்க, சும்மா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எதையாவது வேலையை தானே பண்ணுறோம். புரிஞ்சுக்கங்க, சும்மா இருன்னா இதில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. அப்பதான் சிந்திக்க முடியும். ஒரு ஐடியா, இனிமேல் உங்களுக்கு போர் அடிக்குது, லைஃப் நினச்சி கஷ்டமாக இருக்குது, ஒரு அன்ஈஸியாக இருக்குன்னா உடனே சும்மா இருங்க. ஃபோன் எடுங்க. ஃபோன் எடுத்து அலாரம் வைங்க. ஏழு நிமிஷம். இந்த வினாடிலேருந்து பாருங்க, இப்போ வந்து ஏழு நிமிஷம், பத்து முப்பத்தி நாலு ஆச்சு, பத்து நாற்பத்தி ஒன்று, ஏழு நிமிஷம் அலாரம் வைங்க. வச்சுட்டு சும்மா இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், சும்மா இருக்கும் பொழுது கண்ணை திறந்து இருக்கலாம், கண்ணை மூடி இருக்கலாம். அந்த ஏழு நிமிஷத்தில் டிவி பார்க்கக்கூடாது, செல்ஃபோன் பார்க்கக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது, மியூசிக் கூட கேட்கக்கூடாது, பாட்டு கேட்கக்கூடாது, நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது, இன்னொருத்தங்கிட்ட பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. இப்படி இருந்து பாருங்களேன், என்னாகுன்னு சொல்லிட்டா, அப்படி இருக்கும் பொழுதுதான் கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். உங்களை எல்லாம் இப்போ அமைதியாக கண்ணை மூடி உட்கார சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, பதினொன்றாறு நிமிஷத்துக்கு எதுதோ ஞாபகத்துக்கு வரும். அஞ்சு வருஷம் முன்னால் நடந்த ஒரு பிரச்சனை ஞாபகத்துக்கு வரும். போன வருஷம் நம்மளை ஒருத்தர் செருப்பால் அடிச்சது ஞாபகத்துக்கு வரும். எல்லாம் ஞாபகத்துக்கு வருங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? சே, அது அது நம்மளை விட்டு போகணும்னு நினைப்போம், வேண்டாம்னு நினைப்போம்.
நீங்கள் வீட்டில் சும்மா உட்காந்துருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு போர் அடிக்குதா, ஏதோ ஒன்று ஞாபகத்துக்கு வருதா, டென்ஷன் ஆகுதா, உடனே டிவி ஆன் பண்ணிடுறீங்க. ஏன் ஆன் பண்ணுறீங்க? டிவி ஆன் பண்ணால் இந்த நினப்பு போகுங்கிறக்காக தானே. அந்த நினப்பு மறுபடியும் வரும். அதை தீர்க்காத வரைக்கும், அதை செட்டில் பண்ணாத வரைக்கும், அதை டீல் பண்ணாத வரைக்கும் திரும்ப திரும்ப வாழ்க்கை முழுவதும் வரும். அப்போ பத்து வருஷம் முன்னால சந்தோஷமா இருந்தோம், இப்போ ஏன் சந்தோஷமா இல்லைன்னா இந்த மாதிரி தீர்க்காத விஷயங்கள் மண்டக்குள்ள அதிகமா இருக்குது. அதான் நிம்மதியா இல்லை நம்ம. புரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் ஆஃபீஸ் போறீங்க, மேனேஜர் திட்டுறாரு, பத்து மணிக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகணும், நேற்றே சொல்லிட்டாரு, கரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுங்க அப்படின்னு. நீங்கள் பத்தரை மணிக்கு போயிட்டீங்க. மேனேஜர் கூப்பிட்டு திட்டுறாரு, சோத்த திங்கிறியா வேற திங்கிறியா அப்படின்னு திட்டுறாரு. சுருன்னு கோவம் வருது. திருப்பி திட்டலான்னு தோன்றோம், தோணுது. நீ என்ன திங்கிற அப்படின்னு கேட்கலான்னு தோணுது, தோணும். உடனே நமக்கு ஞாபகம் வரும், இஎம்ஐ கட்டணும், இந்த வேலை விட்டால் வேற வேலை இல்லை, அப்படியே பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருந்துட்டு சாரி சார் அப்படின்ட்டு வருவோம். அந்த சேர்ல உட்காருவோம். உடனே அடுத்த வேலை வந்துடும். இந்த கோபம் பதிவாயிடுச்சு. இதை தீர்க்காத வரைக்கும் உங்களுக்கு ஒரு குப்பை உள்ள இருக்கு. இப்படி ஐயாயிரம் குப்பை இருக்கு. அதனால தான் நம்ம நிம்மதியாக இல்லை, சந்தோஷமா இல்லை, உடம்புல நோய் இருக்கு. வயசாக வயசாக ஏன் நோய் அதிகமாகுதுன்னா குப்பைகள் அதிகமாகுது, டீல் பண்ணாத தீர்க்கப்படாத விஷயங்கள் அதிகமாயிட்டே போகுது. அதற்கு காரணம் சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை. ஒருவேளை அன்னைக்கு இந்த சும்மா இரு தத்துவம் தெரிஞ்சிருந்தா வீட்டுக்கு வரீங்க, ஏழு நிமிஷம் அலாரம் வைக்கிறீங்க, உட்காடுறீங்க, டக்குன்னு அந்த மேனேஜர் திட்டம் ஞாபகத்துக்கு வருது. என்ன பண்ணுவோம் வழக்கமா? டக்குன்னு அது வந்து டிவி போட்டுருவோம், செல்ஃபோனை பார்ப்போம். அப்படி பார்க்காம ஃபேஸ் பண்ணுங்க, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க, அதை தீர்த்துருங்கிறாங்க. உடனே யோசிக்கணும், இன்னைக்கு காலையில அவர் நம்ம திட்டிட்டார், செம கடுப்பேத்திட்டார், கொஞ்சம் கூட அறிவே இல்லை. சரி திங்க் பண்ணணும், இது நம்ம தப்பா அவர் தப்பா? இல்லை இல்லை நம்ம தான் தப்பு, பத்து மணிக்கு வர சொன்னாரு, அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டிருக்கலாம், ஒருவேளை நம்ம மேனேஜர் தான் இப்படி தான் திட்டுவோம் போட்டுருக்கு.
சிந்திச்சு, சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், மேனேஜர் திட்டிட்டாரு, திருப்பி திட்ட முடியல, நமக்கு வேற வழி இல்லை, அக்செப்ட் பண்ணணும், ஓகே விடு அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அந்த அந்த நினைப்பு வாழ்க்கை ஃபுல்லாக வராது. அந்த குப்பை வெளியே போயிடுச்சுங்க. இல்லையா? இல்லை இல்லை அவர் சரியில்லை, மோசமான ஆள், அப்போ இனிமேல் ஏன் அவர்கிட்ட போய் நம்ம திட்டு வாங்கணும், கரெக்ட் டைம் வந்துடுவோம், ஒரு முடிவுக்கு வாங்கங்கிறங்க. முடிவுக்கே வராமல் பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இப்படி ஏற்கனவே நடந்த விஷயங்கள் எல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். உங்கள் வீட்லேயே கூட இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் சிந்திச்ச ஐடியா கிடச்சிருக்குங்க. சிந்திக்கிற அளவுக்கு டைம் இல்லை உங்களுக்கு. உட்காந்து யோசிக்கணும். சரி இப்போ அவரை திருப்பி திட்டினா என்ன பண்ணுவார்? சிந்திச்ச ஐடியா கிடைக்குங்க. புரிஞ்சுக்குங்க, உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல் தெரியுமா? சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குவது தான். தியானம் என்றால் என்ன? பல பேர் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. தியானம் என்பது எண்ணங்களே இல்லாமல் இருப்பது கிடையாது. எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதே தியானம். நமக்குள் புரியாத விஷயங்களை புரிய வைப்பதே தியானம். முடிவுக்கு வராத விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வருவதே தியானம். ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றதாங்க தியானம். இப்ப இருந்து சும்மா இருக்கிற நேரத்தை அதிகம் பண்ணுங்க. எப்பெல்லாம் தோணுதோ ஏழு நிமிஷம் சொன்னேன், கரெக்டாக ஏழு நிமிஷம் வைக்க வேண்டாங்க. எதுக்கு ஏழுன்னு சொன்னேன்னா, எடுத்த உடனே பதினஞ்சு நிமிஷம் சொன்னோம்னா நீங்கள் அது அவ்வளோ நேரம் தாங்க மாட்டீங்க. நம்மெல்லாம் சும்மா இருக்கிறதே இல்லைங்க. வடிவேலு ஒரு படத்தில் ஒரு மணி நேரம் சும்மா இருன்னு சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. முதல்ல ஏழு நிமிஷங்கிறது கம்மியாக சொல்கிறேன். ஏழு நிமிஷம் அலாரம் வச்சுட்டு சும்மா இருக்கும்போது ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருந்தா நீங்கள் சும்மா இருந்ததே இல்லைன்னு அர்த்தம். ஏழு நிமிஷம் அலாரம் வச்சுக்கிட்டு சீக்கிரம் முடிஞ்சிருச்சா அப்படின்னீங்கன்னா நீங்கள் சும்மா இருந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாங்க, நீங்கள் படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம், காரில் அப்படி பின்னால் சீட்டை சா சாஞ்சு உட்காந்துக்கலாம், கண்ணை திறந்துருக்கலாம், கண்ணை மூடி இருக்கலாம். திங்க் பண்ணுற நேரம் தான் சும்மா இருக்கிறதுங்கிறங்க. அதாவது பல வருடமாக முடிவு காணாமல் மண்டைக்குள் இருக்கும் குழப்பங்களை தீர்ப்பது தான் சும்மா இருப்பது. அதற்கு பெயர் தான் தியானம். எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கங்க. நான் தியானம் பண்றேங்க, பண்ணவே முடியலைங்க அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டா, தியானம் பண்ண உட்காந்தா கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க, தியானமே பண்ண முடியலங்கிறாங்க. அந்த கண்டது கண்டது இல்லை, இருக்கிறது. அந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது தான் தியானம். வரும்போது பயந்து ஓடாதீங்கிறது, ஃபேஸ் பண்ணுங்கிறது.
ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்கங்கிறாங்க.